இந்தியாவில் என்னைக்கு பசுக்கள் குப்பையை திங்க ஆரம்பிச்சதோ அன்னையிலிருந்து பல இடங்கள்ல இந்த மாதிரியான அழிவுகள், இயற்கை பேரிடர்கள், இயற்கையை பாதுகாக்கக்கூடிய பசுக்களுக்கே இந்த நிலைமையை மக்கள் உண்டாக்குனா அப்புறம் மக்களை பதற வைக்க தானே செய்யும் இயற்கை. நாளுக்கு நாள் திருந்தி பாருங்கள், பாவங்களை செய்கிறத குறைச்சி பாருங்கள். இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களை பிளாஸ்டிக்கை திங்க வைக்கிறத நிறுத்துங்க. தானாக இந்த உலகத்தில் பல பிரச்சனைகள் தீரும், இயற்கையும் ஒத்துழைக்கும். இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். இயற்கைக்கு எதிராக நீங்கள் என்ன தான் திறமையாக செயல்பட்டாலும் ஒரு நாள் அந்த மண்ணுக்கு தான் நீங்கள் சொந்தம். தயவு செஞ்சு உண்மையை புரிஞ்சு இந்த மாதிரியான வாயில்லா ஜீவன்களை குப்பையை திங்க வைக்கிறத எல்லாரும் நிறுத்துங்க. எல்லாரும் நினச்சா முடியும். இப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்குறதுக்கு நம்ம எல்லாரும் ஒரு காரணம். கண்டிப்பாக அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. இன்றைக்கி பிளாஸ்டிக் இல்லாமல் நம்மளால் வாழ முடியல. அதே மாதிரி பாலும் நெய்யும் தயிரும் இல்லாமலும் வாழ முடியாது. பிறந்த குழந்தைக்கு பால் தான். அவங்களுக்கு இந்த பீஸா, பர்கர் அந்த மாதிரி ஹைஜீனிக்குன்னு சொல்கிறீங்கல்ல ஃபுட்டு, அதை கொடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி இந்த உடம்பை வளர்த்தது இந்த மாட்டோட பால். நன்றியோடு வாழ முயற்சி பண்ணுங்கள். இந்த உலகத்தில் பல பிரச்சனைகள் தீரும். முதல்ல இயற்கைக்கு நன்மை செய்யுங்க, இயற்கை தானாக உங்களுக்கு நன்மை செய்யும். அதை விட்டுட்டு மழையால் பாதித்தேன், மழையால் பாதித்தேன். 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மழையும் புயலும் மும்மாரி பொழிஞ்ச நாட்களில் எந்த வெள்ளமும் எந்த பாதிப்பும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. இன்றைக்கி எல்லாத்தையும் அழிச்சது நம்ம. நம்ம மேலே இருக்க தவறை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நமக்குன்னு கொடுக்கப்பட்ட இடங்கள் எவ்வளவோ இருக்குது, அதை சார்ந்து வாழுங்க. அதை விட்டுட்டு இயற்கைக்கு எதிராக செயல்படாதீங்க. இந்த மாதிரி பசுக்கள் வந்து பட்னியாக பிளாஸ்டிக்கை தின்றக்கூடாதுங்கிறதுக்காக நாட்டு மாட்டை பாதுகாக்கக்கூடிய முயற்சியில் தான் நம்ம thiruvengadar கோசாலை இறங்கியிருக்கு. கடந்த 2012லேருந்து இந்த போராட்டம் தொடருது. இன்றைக்கி வெள்ளத்தில் உணவு போயிடுச்சு. ஆனாலும் நாங்கள் பிளாஸ்டிக்கை போட்டு வளர்க்கல, போராடிட்டு இருக்கோம் இன்றைக்கி வரைக்கும். அதுக்கு உணவுக்கு ஏதாவது வழி பண்ண மாட்டோமா, இறைவன் யார் மூலமாக தான் அருள் புரிய மாட்டாரா அப்படின்னு. இறைவன் நினச்சா ஒரு செகண்டில் எல்லாமே மாறும். அப்போ மனுஷனை ஏன் இறைவன் படைக்கணும்? அவர் நினச்ச மாதிரி எப்படி வேணாலும் உலகத்தை வச்சுக்கலாமே. கேட்பாங்க, கடவுள் மாட்டுக்கு இந்த நிலமையா அப்படின்னு. யோசிச்சு பாருங்கள். அப்போ நம்மளை எதுக்கு அவர் படைக்கணும்? நமக்குன்னு ஏன் சில பொறுப்புகள் வரணும்? நமக்கு குழந்தை குட்டி, அவங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு பல கடமைகள் எதற்கு? யோசிச்சு பாருங்க ஐயா கொஞ்சமாவது. சமூக பொறுப்பு எல்லாத்துக்கும் வந்தாலே நிறைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.